நான் தான் AbuDhujaana என்று கூறிக்கொண்டே சென்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த போது வாளை பெற்றுக்கொள்ள கை உயர்த்தியவர்களுள் சுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர். அந்த வாள் தமக்கு கிடைக்காமல் வாய்ப்பு AbuDhujaana ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அமைந்ததை பற்றி அவர்கள் கவலைப்பட்டார்கள். நபி அவர்களின் அத்தை சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மகன்தான் சுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். குறைஷி குலத்தை சேர்ந்தவன் நான். நானும் தான் முந்திக் கொண்டு நபி அவர்களிடம் வந்து வாளை பெற முயன்றேன். ஆனால் அந்த வாய்ப்பு அபு துஜானாவுக்கு அமைந்து போனதே. AbuDhujaana அப்படி என்னத்தான் அந்த வாளில் கடமையை நிறைவேற்றப் போகிறார் என்று பார்ப்போம் என்று தமக்கு தானே கூறிக்கொண்டு AbuDhujaana ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கவனிக்க ஆரம்பித்தார்கள். AbuDhujaana தாம் சண்டையிட்ட எவரையும் கொல்லாமல் விடவில்லை, வெட்டி தள்ளியவாறு முன்னேறினார்கள் என்று சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிட்டார்கள். இதற்கிடையே எதிரிகளுள் ஒருவன்